வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பேசிக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம் வால்யூம் கண்ட்ரோல் கனெக்ஷன் எப்படின்னு. அதோட ஃபுல் வீடியோ பார்ப்போம். இப்போது அந்த வால்யூம் கண்ட்ரோல் எப்படி யூஸ் ஆகுதுன்னா, இதுக்கு இப்போ நான் டெமோ பண்ணுறதுக்காக ஒரு ESP board, ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு, ஒரு பவர் ஆம்ப் போர்டு எடுத்திருக்கேன். ஐசி போர்டு. USB board தேவையில்லை, இதுக்கு சும்மா இது பண்ணிக்கலாம். ஒரு ஆம்பிளிஃபயர்னால் USB போர்டில் சிக்னல் எடுத்து அவுட் எடுத்து பேஸ் ட்ரிபிள் போர்டு கொடுப்போம். பேஸ் ட்ரிபிள் போர்டுலேருந்து இந்த பவர் ஆம்பை கொடுப்போம். இது சும்மா இதுக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அந்த வால்யூம் கண்ட்ரோல் கனெக்ஷன் கொடுப்போம். கனெக்ஷன் எப்படின்னு பார்ப்போம். இப்போதைக்கு நான் சால்ட்ரிங் வைக்கல, சால்ட்ரிங் வைக்காமலே சொல்கிறேன். பொதுவாக எல்லா ஆம்பிளிஃபயர் என்ன பண்ணியிருப்போம்னா USB போர்டுலேருந்து ஒரு அவுட் எடுத்து பேஸ் ட்ரிபிள் போர்டில் இன்புட்டில் கொடுத்துருப்போம். இன்புட்டில் கொடுத்து இதுலேருந்து அவுட் எடுத்து என்ன பண்ணுவோம்னா, இதுலேருந்து அவுட் எடுத்து வால்யூம் கொண்டு இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னு அந்த அவுட் எடுத்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னில் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பின் எடுத்து அந்த அவுட்புட் எடுத்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னில் கொடுத்துருவோம். அவுட்புட் எடுத்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னில் இன்புட்டாக கொடுத்துருவோம். அந்த அவுட்புட்டை இதிலேருந்து அவுட்புட் எடுத்து மறுபடியும் ரெண்டு மறுபடியும் ஒரு மூணு பேர் எடுத்து இந்த ரெண்டுலேயும் இந்த செகண்ட் ரெண்டு பின்லேயும் அவுட்புட் எடுத்து கொண்டு போய் இந்த பவர் ஆம்ப் போர்டில் இன்புட்டில் கொடுப்போம். இந்த தேர்ட் பின் எதுக்குன்னா கிரவுண்டு. நம்ம இந்த முன்னத்தோட இதுலேருந்து ஒரு மூணு வயர் வரும் பார்த்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு மூணு வயர் வரும். அந்த வயர் அதாவது left output, right output, ground இதில் அடிச்சிருவோம். அவுட்புட்டு ரெண்டையும் இந்த பின்னில் ஒன்று இந்த பின்னில் ஒன்று அடிச்சிருவோம். இதை வந்து அப்படி இந்த கண்ட்ரோலுக்கு இன்புட் ஆயிரும். அந்த அவுட்புட்டை எடுத்து மறுபடியும் இதுலேருந்து ஒரு மூணு வயர் எடுத்து கிரவுண்டு இதில் அடிச்சுட்டு மறுபடியும் அவுட்புட் எடுத்து இந்த போர்டில் இன்புட்டுக்கு சப்ளைவாக கொடுத்துருவோம். இப்படி தான் இந்த வால்யூம் கண்ட்ரோல் கனெக்ஷன். அதாவது எப்பயுமே ஃபஸ்ட்டு ரெண்டு பின் வந்து இன்புட்டு, சிக்னல் இன்புட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பின்னு, இந்த செகண்ட் ரெண்டு பின் வந்து அவுட்புட்டு, இந்த தேர்ட் ரெண்டு பின் வந்து ஷார்ட் பண்ணியிருக்க வந்து கிரவுண்டு. இவன் இப்படி வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணோன்னா இந்த வால்யூம் பேஸ் ட்ரிபிளுக்கு வந்து எப்பயுமே கண்ட்ரோலுக்கே போடுங்க. இந்த மாதிரி மாஸ்டர் வால்யூமுக்கு வந்து முதல் இந்த லெஃப்ட் ரைட் வால்யூம் வந்து 47K போடுங்க, நல்லாயிருக்கும்.
நம்ம இந்த சேனலில் ஏற்கனவே இப்போ நம்ம சாங்ஸை ப்ளே பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சாங்ஸுக்கு நம்ம எப்பயும் ஒரு சேனல் உருவாக்கியாச்சு. அந்த சேனலோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சேனலில் வந்து பாட்டு நம்ம ப்ளே பண்ண முடியாது. அந்த சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்ற செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இதை பற்றின ஏதாவது டவுட்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கான வீடியோ போடுறேன். Thank you friends.